வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு shopping வீடியோ. சேலம் மங்களன் மங்கல்ல சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதோடைய ஒரிஜினல் விலை, டிஸ்கவுண்ட் விலை எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு குட்டி தம்பிக்கு வாங்கினதை காமிக்கிறேன். இப்போ நம்ம பனி குளிருக்கு பிள்ளைகளுக்கு அழகாக தலையில் மாட்டி விட்டுறலாம். இது ரொம்ப அழகாக இருக்குது. அது இந்த காது மாதிரி இருக்குது பாருங்கள், அது அழகாக ஆடும். இந்த இங்கே காதில் மாட்டி விட்டுறணும். அப்படியே இங்கே பாருங்கள், கீழே இங்கே பலூன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே இதை நம்ம ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணும்போது இந்த காது பாருங்களேன், இதை நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். பிள்ளைங்க அழகாக விளையாடுங்க ப்ரெஸ் பண்ணி. இங்கே பாருங்கள், அமுக்கிறேன், சவுண்டு கூட கேட்குது பாருங்கள் அழகாக. சில நேரம் போட மாட்டாங்க, நமக்கு குளிருக்கு ஸ்கார்ப்லாம் மாட்டினா மாட்டாது, மாட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். கரெக்டாக ரெண்டையும் வச்சு இப்படி அமுக்கி விட்டோம்னா அழகாக போயிட்டு போயிட்டு வரும். இதோடைய விலை வந்து டூ டுவெண்ட்டி போட்டிருக்குது. டிஸ்கவுண்ட் போக ஒன் நைன்ட்டி எயிட்டு. பிங்க் கலர்லாம் இருந்துச்சு. பிங்க் கலர்னால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிங்க் கலர் வாங்கலாம். இது பையனுக்கு தானே, அதனால் நாங்கள் இந்த கலர் எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா அமுக்கி காமிக்கிறேன், இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இதில் வந்து பதினஞ்சு கொடுத்துருக்காங்க நமக்கு. பதினஞ்சு வெரைட்டி இருக்குது இதில். ஏபிசிடி எல்லாமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. தமிழ் உயிரெழுத்து, மெய்யெழுத்து எல்லாமே இருக்குது. இங்கே காமிச்சிருக்காங்க பாருங்கள். அனிமல்ஸ் பேர், அப்புறம் பழங்கள், இது வந்து பொருட்களுடையது, இது வந்து உயிர்மெய், இது எண் நம்பர், இதெல்லாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு இருக்கா உள்ளார. இதில் பார்க்கணும், உங்களுக்கு பார்த்து காமிக்கிறேன். இது தம்பிக்கு வாங்கினது தான், குட்டி தம்பிக்கு வாங்கினது தான். இதோடைய விலை வந்து இங்கே ஒன் இங்கே வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், டூ சிக்ஸ்டி ஃபைவ் டிஸ்கவுண்ட் போக டூ ஃபிஃப்டி ஒன். நல்லா இருக்குது. நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளே கொஞ்சம் சொல்லி கொடுத்துடலாம். தனித்தனி ஷீட்டாகவும் இருந்துச்சு. நம்ம இது எங்களுக்கு பதினஞ்சு பரவாயில்லன்னு தோணுச்சு. இதுலையே பதினஞ்சு பீஸ் இருக்கு இல்லையா, இது பரவாயில்லன்னு தோணுச்சு, அதனால் இதை எடுத்தோம். இந்த இந்த சைஸ்லையும் இருக்குது, இதுக்கு பெரிய சைஸும் இருக்குது. நம்ம வீட்டில் மாட்டி வச்சுக்கிற மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நமக்கு எது வசதியோ அது மாதிரி வாங்கிக்கலாம் நம்ம. பாருங்கள், இது வந்து புக் டைப்பில் இருக்குது. இது அனிமல்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். நாலு இது வந்து ஒரு புக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸு, டிஸ்கவுண்ட் போக நைன்ட்டி ருபீஸு. குட்டி தம்பிக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளோடது பார்க்கலாம். இது பாருங்கள், நிறைய தடவை காமிச்சிருப்பேன். இப்போ ஒன்று வாங்கினது நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதனால் டக்குன்னு காமிச்சிடுறேன். இதோடைய ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி போட்டிருக்காங்க, ஒன் நைன்ட்டி எயிட்டு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது ஒன் எயிட்டி ஃபைவு. இப்போ கொஞ்சம் விலையெல்லாம் கூடிடுச்சு போல இருக்குது. சூப்பராக இருக்கும். நிறைய வீடியோ போட்டிருப்பேன். புட்டுங்கிற ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன், அதை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளேட்லாம் பார்க்கலாம். என்னுடைய தங்கச்சி தாங்க அமெரிக்காலேருந்து வந்திருக்கா, அவளுக்கு தான் வாங்கினோம். எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன் சேர்த்து. இது பாருங்கள், குட்டி தம்பிக்காக வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸு. இந்த பிளேட் வந்து பெரியவங்களுக்காக வாங்கினது ஒன் ஃபிஃப்டி செவன். டிஸ்கவுண்ட் போக ஒன் ஃபார்ட்டி ஒன். ஊரில் வந்து டிஷ்வாஷரில் போடுறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இந்த வரம்பு வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் வைக்க முடியாதுன்ட்டு கொஞ்சம் சின்னதாக வாங்குறதுக்காக வாங்கினது. இதில் நாலு தட்டு வாங்கினது. இது வந்து நம்ம டிஃபன் சாப்பிடையும் வச்சுக்கலாம், சாப்பாடு சாப்பிடையும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வாங்கினோம். நாலு பீ நாலு பீஸ் இதில். இது வந்து முறுக்கு பிழியறது. இதோடைய விலை வந்து நானூற்றி இருபது ரூபா. டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி எழுபத்தி எட்டு. நல்லா இருக்குது. இதிலே கொஞ்சம் சின்னது கூட இருந்துச்சு, நாங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டோம். காமிக்கிற எத்தனை இருக்கணும் உள்ள, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கொடுத்துருக்காங்க. ரிப்பன் முறுக்குக்கு இது வந்து ஸ்டார் போட்டது, இது ஒரு ஸ்டாரு, இது மூணு ஸ்டார் போட்டது. இது இடியாப்பத்துக்கு, இது நார்மலான முறுக்குக்கு. நல்லா இருக்குது. இது இது வாங்கும்போது நம்ம வெயிட் இல்லாமல் வாங்கணும். அது வெயிட் இல்லை ரொம்ப. இது நிறையா வச்சுருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் இருக்குது. இது இப்போ நமக்கு பழைய மாடல் இதுவே நல்லா இருக்குது. இதுதான் நல்லா இருக்குது. இதே வேணும்னா நமக்கு வலிக்காது நம்ம பிழியும் போது. இப்போ பாருங்கள், இது டக்குன்னு பார்த்தா மூணு அடுக்கு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும். சும்மா செம்படம் தான். இது வேணால் வச்சுக்கலாம், நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கலாம், இல்லாட்டினா காப்பி தூள் டீ தூள் போட்டு வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எதுக்கு வேணால் ஆல் பர்பஸ் எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி ரெண்டு. இது நெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு நெய் ஜாடி. பழைய கால மாடல் தான், ஆனால் சூப்பராக இருக்கும். இதுக்கு பேரே நெய் ஜாடின்னு தானே சொல்லுவாங்க. அழகாக இருக்குது. இதோடைய விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி இருபத்தஞ்சி. இதுக்கு இது ஸ்பூனு உள்ளார கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து ஏழு ரூபா போட்டிருக்குது. டிஸ்கவுண்ட் போக ஆறு ரூபா முப்பது பைசா போட்டிருக்காங்க.
நல்லா இருக்குது இது. இந்த நெய் ஜாடியோட விலை வந்து நூற்றி பதினெட்டு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஆறு ரூபா. இந்த ஸ்பூன் நல்லா உறுதியாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நெய்க்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக கூட வாங்கலாம். ஆனால் இதான் கிடச்சிச்சு. இது இதான் உள்ள அடக்கமாக இருந்துச்சு, இல்லாட்டினா எல்லாம் வெளியே வெளியே நீட்டிகிட்டு இருந்தது. இதோடைய விலை வந்து இருபத்தி நாலு ரூபா, டிஸ்கவுண்ட் போக இருபத்தோரு ரூபா. இதில் ரெண்டு. இது ஒரு சின்ன செம்படம், இதுவும் ஸ்பூன் போட்டு வாங்கியாச்சு. இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபத்தோரு ரூபா. இந்த ஸ்பூன் வந்து பதிமூணு ரூபா, டிஸ்கவுண்ட் போக பதினோரு ரூபா எழுபது பைசா. இந்த ஸ்பூன் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இங்கே ஃபோர்க்கு, இந்த ஃபோர்க்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த பக்கம் ஸ்பூன் மாதிரி இருக்குது. இதோடைய விலை வந்து செவன்ட்டி சிக்ஸ் போட்டிருக்காங்க. என்னமோ இது என்னமோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் வாங்கினேன். நல்லா நீளமாக இருக்கு இல்லைங்களா, எதுக்காச்சும் நல்லா யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. இந்த இட்லி பிளேட் பாருங்கள், எனக்கு பிடிக்கும் டிசைன் டிசைனாக இருந்தால். அது இந்த டிசைன் என்கிட்ட இல்லை, அதுக்காக வாங்கினேன். இது ஒரு மாதிரி கிண்ணம் டிசைனில் இருக்கு இல்லைங்களா. இந்த பாத்திரம் பாருங்கள், ட்ரேப்பில் பாத்திரம்னு சொல்கிறாங்களே, இப்போ அடியெலாம் பிடிக்காதுன்னு அந்த பாத்திரம் இது. குழம்பு எது வேணால் வச்சுக்கலாம் இல்லையா, கொஞ்சோண்டு பிரியாணி கூட செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இதை செலக்ட் பண்ணி வாங்கினோம். இதோடைய ப்ரைஸ் வந்து எட்நூற்றி அறுபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி எழுபத்தி எட்டு. நல்ல வெயிட்டாக இருக்குது. இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம், யூஸ் பண்ணி பார்க்கணும். இதுக்கு தகுந்த மூடி ஒன்று பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு மினி இட்லி தட்டு. இது நல்லா அலுமினியம். அலுமினியம்னா அந்த சன்னமாக இருக்கும்ல, அது கிடையாது. இண்டோலியன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நல்ல திக்காக இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது. இது ஏன் நாங்கள் வாங்கினோம்னா இட்லி கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த பிளேட் பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக ஏந்தலாக போயிடுது இட்லி. ஸ்பூனில் ஊற்ற வேண்டியதாக இருக்குது, குழித்தன்மையே இல்லை இதில். அதனால சரி இது நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி, அதுக்காக இதை எடுத்தோம். இதில் நம்ம துணி போட்டு கூட போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. துணி போட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். துணியும் போட்டுக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் போட்டு கூட ஊற்றி பாருங்கன்னு சொன்னாங்க. இது எங்களுக்கு இட்லி ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு பார்க்க அழகாக. சரி வாங்கணும்னு வாங்கினோம். இது பாருங்கள், இதோடைய விலை வந்து நூற்றி நாற்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. அப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இதோ இது பழைய தட்டு. இதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லைங்களா, அந்த பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எப்போதுமே. அதுக்கு வந்து பெருமணம் ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து தட்டெல்லாம் வச்சுக்க ரொம்ப வசதியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா, பழசு இருக்கும்ல, ஏதாவது பண்ணாமல் யூஸ் பண்ணாமல் கிடக்கும்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, இல்லை இண்டோலியனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு இது வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு பிரிமணம் வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் இந்த மாதிரி தான் செய்யுது. இங்கே பாருங்கள், கரெக்டாக பொருத்தமாக இருக்குது. இட்லி பானையில் வைக்கிறதா இட்லி பானையை வாங்கிட்டு போய் வச்சு வாங்கணும் நீங்கள்.
மூடி வச்சு காமிக்கிறேன். திருமணம் வச்சுட்டு இதை மேலே வச்சிட வேண்டியது தான். இப்படி செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா டிசைன் டிசைனாக செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. இங்கே பாருங்கள், இடியாப்பம் ஊற்றுறதுக்கு இடியாப்ப தட்டும் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து இட்லி பானைக்கும் பொருத்தமாக இருந்துச்சு, இதுக்கும் பொருத்தமாக இருந்துச்சு. இதே மாதிரி இந்த மாதிரி இண்டோலியன்லேயும் விற்கிறாங்க. நமக்கு எது வசதியோ அது வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்காக இதை நான் காமிக்கிறேன். இது தொடப்பம் பிளாஸ்டிக்கில். இதோடைய ப்ரைஸ் வந்து எண்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக எழுபத்தி ரெண்டு ரூபா. இது நல்லா இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த பாருங்களேன், இது சொர சொரன்னு இருக்கும், நல்லா அழுக்கு எடுக்க வரும். இது மாதிரி வாங்கிக்கணும். இந்த ஹேண்டில் வச்சுருக்கிறதுல கொஞ்சம் தான் இருந்துச்சு, இது இதில் நிறையா இருந்துச்சு. அதனால் நாங்கள் இதை எடுத்தோம். அப்போ தான் நல்லா அழுக்கெல்லாம் கரக்கரன்னு எடுத்துக்கிட்டு வரும். இது சும்மா மேட்டு பாத்ரூம் போடுறதுக்கு. இதோடைய ப்ரைஸ் வந்து செவன்ட்டி ருபீஸு, டிஸ்கவுண்ட் போக சிக்ஸ்டி த்ரீ. ரெண்டு வாங்கினோம். அந்த ரெண்டு கலரையும் காமிக்கிறேன் உங்களுக்கு சிம்பிளாக. இது ஒரு கலரு, இது ஒன்று இருக்கிறதுலே இதுதான் விலை கம்மி. நான் மேட்லலாம் ரொம்ப காசு போட மாட்டேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் அழுக்காயிடுச்சு, குருட்டு அழுக்கு பிடிச்சுன்னா நம்ம தூக்கி தானே போட்டுடுறோம். அதனால் இதில் எதுக்கு டிசைன் டிசைனாக கொண்டு போய் வாங்கி காசு போடணுன்னு ரொம்ப போட மாட்டேன். ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒன்றே ஒன்று அழகாக வீட்டுக்கு முன்னாடி மட்டும் போட்டு விட்றணும், அவ்வளோதான். இது பாருங்கள், hot pack Milton company. Open பண்ணி காமிக்கிறேன். நல்லா இருக்குது, டிசைனும் அழகாக இருக்குது. அதே மாதிரி இங்கே லாக் வச்சுருக்குது பாருங்கள். லாக் வச்சு தான் வாங்கணும் நம்ம. அப்போ தான் பாத்திரத்தில் வைக்கிற பொருள் வந்து நல்லா சூடாக இருக்கும். நிறையா இங்கே டிசைன்லாம் இருந்துச்சு, இங்கே டிசைன்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் வாங்கினோம்னா நம்ம வந்து அழுக்கு போய் உக்காந்துரும் நம்ம கழுவும் போது. என்ன சுத்தமாக கழுவுனாலும் அதில் போய் அழுக்கு உக்காந்துரும். இது ஒன்று தான் இந்த மாதிரி டிசைனாக ப்ளைனாக இருந்துச்சு. என்னோடது பழசு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்துருப்பீங்க, என்னுடைய டெய்லி சமையலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கல்யாணத்தப்போ வாங்கினது. இது வந்து இங்கெல்லாம் பாருங்களேன், கொஞ்சம் லேசாக துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதனால் இது வேண்டான்ட்டு தான் இப்போ புதுசாக வாங்கினது. இது வந்து மூணு பீஸ், இது மூணு பீஸ். இது இது மங்கள் மங்கலில் தான் வாங்கினது. திருச்சி மங்களன் மங்கலில் வாங்கினது. அம்மா வந்து சீர் வாங்கி கொடுத்தாங்க. அதில் இது இதை விட பெருசு ஒன்று இருக்கும். இது நடு சைஸு, இது சின்னது. இது மட்டும் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சி சின்னதும் பெருசும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி மாடல்லாம் இப்போ வரல. இதுதான் அழகாக இருக்குது. இதில் மூணு எடுத்தோம் நாங்கள், எல்லாருக்கும் ஒன்று ஒன்று. இது பாருங்கள், இடிகல். நம்ம இஞ்சி பூண்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலே நாலு மிளகாய் போட்டு, ஒரு பூண்டு போட்டு, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சட்னி கூட அப்படியே அரைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். இது அவளுக்கு தான் வாங்கினது. இது வந்து எப்படி விலை வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி போட்டிருக்காங்க. டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ரெண்டு ரூபா.
மார்பிள் கல்லுன்னாங்க. நல்லா சுத்தம் பண்ணணும், பாங்குடு பண்ணணும். அரிசிலாம் போட்டு பாங்குடு பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அழகாக இருக்குது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. இதெல்லாம் எப்படி லக்கேஜ் எவ்வளோ போடுவாங்கன்னு தெரியல. அவள் ஆசைப்பட்டு வாங்கிட்டா ஃப்ளைட்டில் போகும்போது.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.